வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சு அப்படின்னு இந்தி கூட்டணி சதா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மத்திய அரசாங்கம் இப்போ தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். 2025-26 இந்த ஆண்டு இருக்குல்ல நிதியாண்டு, இந்த நிதியாண்டுல உர மானியத்துக்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. உர மானியம் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய உரங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து வருடம் வருடம் சப்சிடி வழங்கப்பட்டு வருது. அது இந்த நிதியாண்டும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அதுவும் போன நிதியாண்டை கம்பேர் பண்ணும்போது 736 கோடி ரூபாய் அதிகமாக இந்த நிதியாண்டுக்கு சப்சிடி வழங்கப்படுது. 37,952 கோடி ரூபாய் உரத்துக்கு மானியம் வழங்குறாங்க மத்திய அரசாங்கம். எவ்வளவு? 1 ரூபா 2 ரூபா இல்ல, 37,952 கோடி ரூபாய் அளவுக்கு உர மானியம் வழங்கப்படுது. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இது 736 கோடி ரூபாய் அதிகம். நாங்கள் கட்டக்கூடிய டாக்ஸ் பணம் எங்க போகுது அப்படின்னு திமுக காங்கிரஸ் எல்லாம் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க. மக்கள் செலுத்தக்கூடிய வரி பணம் வீணா போகல, விவசாயிகளுக்கு போகுது அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய வாதமாக இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு 4 மாசத்துக்கு ஒரு முறை 2000 ரூபாய் வங்கி கணக்கிலேயே டெபாசிட் ஆயிரும். பேங்க்லேயே டெபாசிட் பண்ணிடுறாங்க, பேங்க் அக்கௌண்ட்லேயே. வருஷம் 6000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் எத்தனை வருடங்களாக 20 தவணைக்கு மேலாக மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்காங்க இது வரைக்கும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். சார் வரப்போகுது சார் வரப்போகுது அப்படின்னு இப்போ திமுக பார்த்தீங்கன்னா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாருக்கு எதிராக நம்ம வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், போராட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் திமுக அழைப்பு விட்டுட்டு இருக்காங்க. நவம்பர் 2ஆம் தேதியோ 3ஆம் தேதியோ அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பெல்லாம் விடப்பட்டிருக்கு. டிவிகே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு டிவிகேவும் அறிவிச்சிருக்காங்க. டிஎம்கே அறிவிச்சா என்ன, டிவிகே அறிவிச்சா என்ன, ரெண்டுமே ஈக்குவல் தானே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சிலர் பதிவுகள் போட்டுருக்காங்களா. இப்ப இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழகத்தில் எப்ப தொடங்க இருக்கு அப்படிங்கிற டேட் கிடைச்சிருக்குங்க. பிப்ரவரி மாதம் முதல் வாரத்துல தமிழகத்தில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்கும், திட்டவட்டமாக நடக்கும் அப்படின்னு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் இப்ப அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு 77,000 அதிகாரிகள் பணியமர்த்தப்படுவார்கள். 77,000 அதிகாரிகள் சேர்ந்து அமர்ந்துதான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழகத்தில் நடக்க இருக்கு பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் அப்படின்னு இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாலிமர் செய்திகள் தினமும் விசிகாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு ஆர்டிக்கல் ஏதாவது ஒரு வீடியோ வெளியிடுறாங்கன்னு சொல்லிக்கிறேன்ல, ஒரு முடிவோட தான் இருக்காங்க. ஒரு தடவை போனை போட்டு மிரட்டினதுக்கு இனி உன்னை விட மாட்டேன் அப்படின்னு விசிகாவை பார்த்து பாலிமர் சொல்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கு என்ன வீடியோ வெளியிட்டிருக்காங்கன்னா, சிங்கிளாக பேக்கரி டீலிங் நேர்மையான பெண் அதிகாரிக்கு மிரட்டல் விட்ட விசிகா நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புல வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கன்னியாகுமரியில ஒரு பேக்கரி இருக்குங்க. அந்த பேக்கரி பார்த்தீங்கன்னா முறையான உரிமம் இல்லாமல் அந்த பேக்கரி செயல்பட்டு வந்ததை கன்னியாகுமரியில மாசு கட்டுப்பாட்டு டிபார்ட்மெண்டுடைய ஒரு அதிகாரி பாரதி அப்படிங்கிற அதிகாரி இது தெரிஞ்சு உரிமமே இல்லாமல் எப்படி பேக்கரி வந்து ரன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மின் இணைப்பை வந்து துண்டிச்சிருக்காங்க. கரண்ட் சப்ளை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனை எதிர்த்து விசிகாவுடைய மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்தியிருக்காரு. மழை வேற பெஞ்சிருக்கா, தனியாளா கோஷம் போட்டு பெண் அதிகாரிக்கு எதிராக பேசி போராட்டம் நடத்தியிருக்காரு. பாருங்க, பெண் அதிகாரி, நேர்மையான பெண் அதிகாரி, அவங்களுடைய வேலையை தான் செய்யறாங்க. உரிமம் இல்லாம பேக்கரி ரன் பண்ணது தப்பு தானே, அதுக்காக அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு எதிராக விசிகா போராட்டம் நடத்துது அப்படின்னு பாலிமர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதான் கமெண்ட் செக்ஷன்ல பாலிமர் ஒரு முடிவோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர்லாம் ஃபயர் விடுறாங்க. பாலிமருடைய தலைமை செய்தி ஆசிரியர் இருக்கார்ல வேல்ராஜ், அவருக்கும் பாஜகவினர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. இப்படிதான் இருக்கணும் மீடியா. ஆளும் கூட்டணியாக இருந்தாலும் ஆளும் கூட்டணியை சேர்ந்த ஒரு கட்சி ஒரு தப்பு செஞ்சா அதை பயப்படாம தட்டி கேட்கறீங்க பாத்தீங்களா, இதுதான் மீடியா அறம் அப்படின்னு சொல்லிட்டு பாலிமருக்கு பாஜகவினர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. பாலிமர் கிட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மீடியாக்கள், புதிய தலைமுறை, நியூஸ் 18, இவங்கெல்லாம் தினமும் டியூஷன் போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டும் பாஜகவினர் கிண்டல் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.